வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படியெல்லாம் உலகத்தை மாற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் வினோத். வாங்க இன்னைக்கு தலைப்புக்குள்ள போகலாம். போன வீடியோவில் மனிதர்கள் மனதில் இன்டெலிஜென்ஸ், அதாவது நுண்ணறிவு எப்படி வளருது அப்படின்னு பார்த்துருந்தோம். அதாவது கேள்விகள் எழுப்பி அந்த கேள்விகளுக்கு பதில் தேடி அந்த பதில்களின் மூலமா புரிதல் வர்றதுக்கு பேரு தான் நுண்ணறிவு அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த ஏஐ சிஸ்டம்ஸும் இதே மாதிரி கேள்வி பதிலை தான் அடிப்படையாக வச்சு இயங்கிக்கிட்டு இருக்குன்னு இருக்கின்றன. என்ன, இங்க கேள்விகளை வந்து ப்ராம்ப்ட் அப்படின்னு சொல்லுவோம், பதில்களை வந்து ரிசல்ட்ஸ்னு சொல்லுவோம். நம்ம சேகரிக்கிற அந்த தகவல்களை கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை நுண்ணறிவுக்கும், அதாவது நமக்கு இருக்கிற நுண்ணறிவுக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இந்த ஏஐ சிஸ்டம்ஸால தங்களாலேயே அந்த இன்ஃபர்மேஷன் ஆகிய தகவல்களை சேகரிக்க முடியாது. ஏன்னா நம்ம உயிரினங்கள் எல்லாமே நம்ம உணர்வுகளை பயன்படுத்தி நம்மளை சுத்தி என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு தகவல்களை சேகரித்து அதை வைத்து புரிதல் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஏஐ சிஸ்டம்ஸால தங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு உணர முடியாது. அவை ஏற்கனவே நம்ம சேர்த்து வைத்த இன்ஃபர்மேஷனை தான் டேட்டாவா பயன்படுத்தி ரெஸ்பான்ஸ் ஜெனரேட் செய்கின்றன. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நம்ம கூகுள்ல ஏதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஏஐட்ட கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன பண்ணும்னா, டக்குன்னு அந்த ஹோட்டல் பத்தி கூகுள் ரிவ்யூஸ் இருக்கும் பாத்தீங்களா, மேப்ஸ்ல ரிவ்யூஸ் யாராவது போட்டிருப்பாங்க. அந்த ரிவ்யூஸ் எல்லாம் எடுத்து படிக்கும். எடுத்து படிச்சுட்டு நம்ம என்ன கேள்வி கேட்டோமோ அதுக்கேற்ற மாதிரி பதில்கள் அந்த ரிவ்யூஸ்ல இருந்து பதிலை எடுத்து கோர்வையா சேர்த்து நம்ம கிட்ட பதிலா கொடுக்கும். அந்த ஏஐ சிஸ்டமால அவ்வளவுதான் பண்ணவும் முடியும். என்ன, அது நம்மள மாதிரி ஹோட்டலுக்குள்ள போய் பந்தாவா கால் மேல கால் போட்டு உட்காந்து புரோட்டாவை பிச்சு போட்டு சால்னா ஊத்தி குழச்சி அடிச்சுட்டு ஆஹா சூப்பரா இருந்துச்சு அப்படின்ட்டு வயிறு நிரம்ப வர முடியுமா என்ன? அதால உணர முடியாது. இதே மாதிரிதான் அதால ஒரு மல்லிப்பூ வாசம்னா என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. இயற்கையில இருக்கிற வண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்க்க முடியாது. சுத்தி நடக்கிற சத்தங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்க முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா எந்த உணர்ச்சியுமே இல்லை. இன்டர்நெட் மூலமா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும் அவை சார்ந்த இன்ஃபர்மேஷனையும் ஒண்ணு சேர்த்து நொடி பொழுதுல நம்ம கைக்கு வந்து சேர்க்கிறது தான் இந்த ஏஐ அல்காரிதம். ஒரு விதத்துல பார்த்தா இந்த ஏஐ சிஸ்டம்ஸ் ஒரு ஏஐ அல்காரிதம் மனிதர்களின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காலகாலமா இந்த தகவல் பரிமாற்றம் தான் மனித சமுதாயத்தை முன்னேற்றிக்கிட்டே வருது. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஒரு தகவலை கொண்டு சேர்க்கிறது எவ்வளவு நேரத்துல கொண்டு சேர்க்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய சமுதாய கட்டமைப்பே மாறிக்கிட்டே இருந்துச்சு. இதை எப்படி சொல்லணும்னா, ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள், அதாவது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கடிதம் எழுதுவது, புறா விடு தூது, இல்லாட்டி குதிரை வண்டியில இந்த ஓலையெல்லாம் கட் கட்டி அனுப்புறது, இந்த மாதிரி தான் எல்லா நாடுகள்லையுமே எல்லா மன்னராட்சிகள்லையுமே இந்த மாதிரி தான் தகவல் பரிமாற்றம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டீம் என்ஜின்னு ஒன்று பிரிட்டன்ல கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த தகவல் பரிமாற்றம் கொஞ்சம் வேகமடைஞ்சுன்னு சொல்லலாம். எப்போ பீக் ஆக ஆரம்பிச்சதுன்னா பீக் ஆக ஆரம்பிச்சதுன்னா இந்த டெலிகிராம் தந்தின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்கல்ல, அப்பதான் இந்த தகவல் பரிமாற்றம் கொஞ்சம் ரொம்பவுமே வேகமடைய ஆரம்பிச்சது. இதன் விளைவாக தான் பிரிட்டன் உலகத்தையே ஆண்டுச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து இந்த டெலஃபோன், அலெக்சாண்டர் கிரஹாம்பல் கண்டுபிடிச்ச டெலஃபோன் வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய வளர்ச்சி ஆரம்பிச்சதை நம்ம கண்கூடா பார்த்தோம். இதற்கப்புறம் ரேடியோ, டெலிவிஷன், இன்டர்நெட் இப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த தகவல் பரிமாற்றத்தை அடிப்படையாக வைத்து அந்த தகவல் பரிமாற்றத்தை வேகப்படுத்துவதற்காக உருவான டெக்னாலஜிஸ் தான். இவை வளர வளர மனித சமுதாயமும் மேம்பட்டுக்கிட்டே வந்துச்சு. இந்த இன்டர்நெட்டுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் இப்போ வந்திருக்கிற ஏஐ. இதுவும் தகவல் பரிமாற்றத்திற்கு தான் அடிப்படையா உதவிட்டு இருக்கு. அதுவும் ரொம்பவுமே வேகமா ரொம்பவுமே எஃபிஷியன்டா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இன்டர்நெட் மூலமா இந்த இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் வந்து வேகமா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப இந்த ஏஐ வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம சோசியல் மீடியா முதன் முதல்ல ஆரம்பிச்சது அரௌண்ட் டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் வந்து பூம் ஆயிட்டு இருந்தது. அப்ப இருந்து இந்த ஏஐ வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு வருடங்கள் முன்னாடி வரைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பொய்கள், வதந்திகள் எல்லாம் ஏகப்பட்டது பரவிட்டே இருந்துச்சு. இன்ன வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது, பரவிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த ஏஐ வந்ததுக்கு அப்புறம் இந்த பொய் வதந்திகளை எல்லாத்தையுமே கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி ஒதுக்குறதுக்கு உதவுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த ஸ்ட்ரீம் லைனிங் ப்ராசஸ். இந்த எக்ஸ் தளத்துல இயங்குறவங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க, இந்த கிராக் ஏஐ எப்படி இந்த சங்கிகளை எல்லாம் வாயில மிதிச்சிட்டு இருக்குன்றத நல்லா பார்க்க முடியும். அவங்க ஏதாவது பொய்யா தகவலை பரப்பி விடுவானுங்க, நம்ம ஆளுங்க போய் டக்குன்னு கிராக்ல தேடுவாங்க, அது கரெக்டா ஃபேக்ட் எடுத்து போட்டு அது பொய் அப்படின்னு அடுத்த செகண்ட் முடிச்சு விட்டுரும். ஸோ ஏஐ வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்சுக்கு ரொம்பவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்துட்டு இருக்குது, நல்லா ஹெல்த்தியா வளர்ந்துட்டு இருக்குது. இதை இன்னொரு விதமா சொல்லணும்னா ஏஐ இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்சை ரெவல்யூஷனைஸ் பண்ண போகுது அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் தான் அதோடைய எஃபெக்ட்ஸ் இன்னும் அதிகமாகும். இந்த கூகுள்ல ஆரம் கூகுள், ட்விட்டர், ஃபேஸ்புக் மாதிரி ஆரம்பிச்சு இனி அடுத்து எங்கெங்க போக போகுதுன்னு போக போக தான் நம்ம பார்க்க முடியும். அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. அதாவது இந்த சோசியல் மீடியாவில் ஏஐ இருக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மற்ற ஃபீல்ட்ஸ்ல இன்னுமே பயங்கரமான தாக்கம் இருக்கும். இந்த ஏஐன்னு பேச்சு எடுத்தாலே பலருக்கும் பல விதமான பயமும் வருது. அதுல முக்கியமா ரெண்டு கேள்விகள், ரெண்டு பயம் சொல்லலாம். அது முதல்ல எது என்னன்னா, இந்த ஏஐ சிஸ்டம்ஸுக்கு விழிப்புணர்வு, அதாவது இந்த கான்சியஸ்னஸ் வந்துருமா, வர வாய்ப்பு இருக்கா? அப்படி வந்துச்சுன்னா அது மனித இனத்தை எதிரியா பார்த்து மனித இனத்தை அழிக்க முயற்சிக்குமா அப்படின்றது முதல் பயம். ரெண்டாவது பயம், இந்த ஏஐ சிஸ்டம்ஸால என்னுடைய வேலை பறிப்போகுமா, இனி என்னுடைய வேலை என்னுடைய ப்ரொஃபஷனே இனிமேல் இருக்குமா இருக்காதா, அது காலி பண்ணிருமா அப்படின்ற பயம். இந்த ரெண்டு கேள்வியும் முதல்ல பார்ப்போம். முதல் கேள்வி, இந்த ஏஐ சிஸ்டம்ஸ்க்கு விழிப்புணர்வு வருமா? சுருக்கமாக சொல்லணும்னா வாய்ப்பே கிடையாது. அதுவும் இப்ப இருக்கிற ஏஐ சிஸ்டம்ஸால எந்த காலத்திலயுமே விழிப்படைய முடியாது. அதுக்கு காரணம் இப்ப இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் அதுல இருக்கும் ப்ரோக்ராம்ஸ், இவைகளால தங்களுடைய இருத்தலை இருத்தலை உணர முடியாது. இருத்தல் அதாவது இருக்கிறோம் என்ற அந்த உணர்வு. உங்களுக்கே தெரியும், நம்ம உயிரினங்கள் எல்லாமே நம்ம உணர்வுகளின் மூலமா நம்ம இங்க இருக்கோம். நம்ம அப்புறம் மற்ற பொருட்கள், மற்ற மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பிரித்து பார்ப்பது, இந்த ஃபீலிங் எல்லாமே வந்து நம்ம உணர்வுகளின் மூலமா தான் நமக்கு கிடைக்குது. கம்ப்யூட்டர்ஸுக்கும் இந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ்க்கும் அந்த ஃபீலிங் எப்பயுமே வரப்போறது கிடையாது. நமக்கு இந்த ஃபீலிங் இருக்கிறதுனால தான் இதை தொடர்ந்து இந்த புரிதல் வருது. இந்த உணர்தலுக்கும் புரிதலுக்கும் நடுவுல இந்த கான்சியஸ்னஸ் அப்படின்ற ஃபேக்டர் வருது. கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸுக்கு இந்த உணர்தலே இல்லைன்றப்போ இந்த கான்சியஸ்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் ஏன் இந்த பயம், இந்த ஏஐ நம்மளெல்லாம் அழிச்சிருமா அப்படின்ற பயம்? உங்களுக்கே தெரியும், இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஆரம்பிச்சது இந்த டெர்மினேட்டர்ன்ற படம் தான். டெர்மினேட்டர் தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக வந்த மிஷன் இம்பாசிபிள் கடைசி படம் டெட் ரெக்கனிங், அந்த படம் வரைக்கும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று, ஆரம்பத்தில் ஒரு அடிப்படையான ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். அதுக்கு ஒரு விழிப்பு நிலை வந்துடும். விழிப்பு நிலை வந்ததும் உலகத்துல இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் பார்த்து மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால இவங்களை அழிக்க அழிச்சாதான் உலகத்துல வேர்ல்டு பீஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஐ சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே அழிக்க ஆரம்பிச்சிடும். இதை பார்த்து பார்த்து நம்ம ஆளுங்களுக்கு வந்து ஏஐனாலே ஒரு பயம் வந்துருச்சு. ஒருவேளை நம்மளை அழிச்சிருமோ, ஒருவேளை நம்மளை கொன்றுமோ, எல்லாத்தையும் ஒன்றும் நாம பண்ணிடுவோம் அப்படின்ற பயம். ஆக்சுவலா ஏஐ is very safe. அதுவும் இப்போ இருக்கிற இந்த ஜெனரேட்டிவ் ஏஐன்றது, இந்த இருக்கிற ஏஐ வந்து ரொம்பவுமே ஒரு சேஃபான ப்ரோக்ராம் தான். இது என்னைக்குமே நம்மளை அழிக்கணும்னு அதுக்கு அந்த அந்த எண்ணமே வராது. அப்படி வருதுனாலே நம்ம ஃபீட் பண்றோம்னு தான் அர்த்தம். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதை அது ப்ராம்ப்டா எடுத்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கொடுக்குமே தவிர, ஏதாவது ஒரு மெஷின்குள்ள போய் பேய் மாதிரி புகுந்து நம்மளை வந்து கொல்லுன்ற அந்த பயம்லாம் வர தேவையே இல்லை. அடுத்த கேள்விக்கு இவ்வளோ சிம்பிளான பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஏஐ சிஸ்டம்ஸால ஜாப் மார்க்கெட் மாற ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த ஏஐ மூலமா வேலை இழப்புகளும் இருக்கும், புதிதா வேலை வாய்ப்புகள் உருவாகவும் செய்யும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா நம்ம இப்போ இப்போ இருக்கிற சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கலாம். நீங்க உங்களுக்கே தெரியும், சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல பல விதமான ப்ரொஃபஷனல்ஸ் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. Like programmers, developers, software systems architects, testing. இந்த ப்ரொஃபஷன்ஸ்குள்ளேயே உட்பிரிவுகளும் நிறைய இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஏஐ ஆல்காரிதம் இவங்க எல்லாருடைய வேலையும் ரீப்ளேஸ் பண்ணுதுன்னு வச்சுப்போம். அந்த ஏஐ ப்ரோக்ராமே, அந்த ஏஐ ஆல்காரிதமே அதுவே கோடு எழுதி, அதுவே டெவலப் பண்ணி, அதுவே அந்த கோடை ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்து டெஸ்டிங் பண்ணி, மானிட்டர் பண்ணி, ரியல் டைம்ல டிப்ளாயும் பண்ணி, எல்லாமே வேலை எல்லா வேலையும் பண்ணுதுன்னே வச்சுக்கோங்க. இப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணும்? டக்குன்னு நாங்கள் கம்பெனியோட எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணுறோம் இம்ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏ ஆல்காரிதம் எடுத்துட்டு கம்பெனியில் வேலை பார்க்குற டெவலப்பர்ஸ், டெஸ்டர்ஸ் இவங்க எல்லாரையும் லே ஆஃப் பண்ண தான் செய்வாங்க. கம்பெனி மேனேஜ்மெண்ட்டும் தங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாகும்னு சொல்லிட்டு இந்த ஏஐ ஆல்காரிதம் எடுத்துட்டு ஆட்களை குறைக்க தான் பார்ப்பாங்க. இங்கே தான் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடக்கும். என்னன்னா, ஆரம்பத்தில் அந்த ஏஐ அல்காரிதம் நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஆனால் போக போக அந்த அல்காரிதமையும் அப்டேட் பண்ணுற தேவை வரும். அதையுமே அப் டு டேட் வச்சுட்டே இருந்தால் தான் அது போக போக அது எஃபிஷியண்ட்டாக இயங்கிட்டே இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா, அந்த ஏஐ அல்காரிதம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு புதுசாக வேலை ஆட்கள் தேவைப்படுவாங்க. இப்போ ஏற்கனவே ப்ரோக்ராமர்ஸ், டெவலப்பர்ஸ் எல்லாம் போனவங்க திரும்பவும் இந்த ஏஐயை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து பேர் வேலை வாய்ப்பு இழந்தாங்கன்னா இப்போ இந்த ஏஐ சிஸ்டம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இன்னொரு பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். இன்னும் சொல்ல போனால் இந்த பத்து பேரை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு கூட புது விதமான வேலை வாய்ப்புகள் உருவாக வாய்ப்பு இருக்கு இருக்கிற இருக்கிறது. இதை நான் எதை அடிப்படையாக வச்சு சொல்றேன்னா, இந்த ஜாப் மார்க்கெட் ஷிஃப்ட் வந்து ஏற்கனவே நமக்கு நடந்திருக்கு. ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர்ஸ் புதுதாக வந்த காலம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா டைப்பிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனாக இருந்துச்சு. டைப்பிங், ஷார்ட் ஹேண்ட் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறவங்களுக்குலாம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிட்டு. அந்த டயத்துல கம்ப்யூட்டர் வந்தப்போ ஏன்னா எல்லாரும் என்ன பயந்தாங்கன்னா, இனிமேல் டைப்பிங்ன்ற ப்ரொஃபஷனே இருக்காம போயிரும் போல அப்படின்னு பயந்தாங்க. என்ன ஆச்சுன்னா, நாளடைவுல இந்த டைப்பிங்கிறது ப்ரொஃபஷன்ல இருந்து ஸ்கில்லா மாறிடுச்சு. Typing is now a skill. முன்னாடி ப்ரொஃபஷனா இருந்தது இப்போ ஸ்கில்லான மாதிரி. இப்போ இந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங், அதாவது இப்போ ப்ரோக்ராமர்ஸ், டெவலப்பர்ஸ் எல்லாம் ப்ரொஃபஷனா இருக்கிறது நாளை பின்ன அது ஸ்கில்லா மாறும். இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருக்கிறது இப்போ இருக்கிறது வந்து ஒரு ப்ரொஃபஷனுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. ஆனா இனிமேல் இந்த லாங்குவேஜ், கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருக்கிறது ஒரு அடிப்படை ஸ்கில்லாக மாறும். இப்போ கோடிங்கிறது சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷன்ல ஒரு அட்வான்ஸ்டு ஸ்கில். இனி போக போக கோடிங்கிறது ஒரு பேசிக் ஸ்கில்லாக மாறும். ஸோ போக போக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஐக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கில் செட்ஸை இம்ப்ரூவ் பண்ற தேவை அதிகரிக்கும். ஏஐ ரிவால்வ் பண்ணி தான் மெயினாக அந்த சர்வீஸ் செக்டர் இப்போ இயங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இனி போக போக அந்த ஏஐக்காக நம்ம ஸ்கில் செட்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். அதாவது ஏஐ ஒரு வேலை செய்யும், ஆனால் அந்த ஏஐயை வேலை செய்ய வைக்கிறதுக்கு நம்ம வேலை செய்ய வேண்டி வரும். இப்படிதான் மாறப்போகுது.
இது சாஃப்ட்வேர், அதாவது சர்வீஸ் செக்டாருக்கு. சாஃப்ட்வேர் வந்து சர்வீஸ் செக்டார்ல ஒரு சின்ன அங்கம் தான். சர்வீஸ் செக்டார்ல ஒரு ஜென்ரலான ஓவர்வியூக்கு இந்த உதாரணம். இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு ரெண்டு செக்டார்ஸ் இருக்கு. அதாவது manufacturing sector and primary sector. இதுல ஏஐ உடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல பிரைமரி செக்டார் பார்ப்போம். அதாவது அக்ரிகல்ச்சர், விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள். உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே விவசாயத்துல மெக்கனைசேஷன் அதிகரிச்சிட்டு இருக்கு. அதாவது மெஷின்ஸ், நிலத்தை உழுறதுக்கு டிராக்டர்ல இருந்து நாற்று நடுறதுக்கு மெஷின், அப்புறம் களை பிடுங்குறது, கடைசியா அறுவடை பண்ற வரைக்கும் எல்லாத்துக்குமே மெஷின்ஸ் வந்துருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா லேண்ட்லயுமே இந்த மெஷின் பேஸ்டு மெஷினை வச்சு தான் பண்றோமான்னா அப்படி இன்னும் அந்த மாதிரி பண்ணலை. பட் மெஷின்ஸ் பரவலாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏஐ வந்து இந்த மெஷின்ஸை எப்படி தாக்கம் செய்யும் அப்படின்னா, இந்த மெஷின்ஸை ஆப்ரேட் பண்ற சிஸ்டம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல தான் இந்த ஏஐ அப்ளை ஆகும். எப்படின்னா, இப்போ நம்ம மேனுவல் கண்ட்ரோல்ல தான் எல்லாமே, உழுறதா இருக்கட்டும், நாற்று நடுறதா இருக்கட்டும், அறுவடை பண்றதா இருக்கட்டும், எல்லா மெஷின்ஸுமே மேனுவல் கண்ட்ரோல்ல இருக்கு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு ஏஐ அல்காரிதம், அதுக்கு இது வந்து இந்த எப்போ நடணும், எப்படி உழணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் அதுக்கு ஃபீட் பண்ணி இந்த மெஷினை ஆப்ரேட் பண்றதுக்கான கண்ட்ரோலும் அந்த ஏஐ அல்காரிதம் கிட்டே கொடுத்துட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த லேண்டுக்குள்ள நீ உழுதுட்டு வா அப்படின்னு மெஷினில் அந்த ஆல்காரிதமும் ஃபீட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அதுவே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம மானிட்டர் பண்றது மட்டும்தான் நம்ம வேலையா இருக்கும். வேலை அந்த மெஷின் செய்யும், அந்த மெஷினை இந்த ஏஐ ஆல்காரிதம் இயக்கும். இந்த ரெண்டையுமே மனிதர்கள் நம்ம மானிட்டர் பண்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லா மெஷினையுமே கற்பனை பண்ணி பாருங்க. எல்லா அந்த ஸ்கேலையும் இம்ப்ரூவ் பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள்ல இந்த மெஷின்ஸை வச்சுதான் விவசாயம் பண்றாங்க. அந்த மெஷின்ஸ்ல இந்த மாதிரி ஏஐ ஆல்காரிதம் அப்ளை ஆச்சுன்னா இந்த விவசாய தொழில் வந்து இன்னமுமே அதாவது இன்னுமே எஃபிஷியன்ட் ஆகும். ப்ளஸ் லேபர் ரொம்பவுமே குறைய ஆரம்பிச்சிடும். மேனுவல் லேபர் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக மேனுஃபேக்சரிங் செக்டர், அதாவது குண்டூசியிலிருந்து ஏர்கிராஃப்ட் வரைக்கும் மேனுஃபேக்சர் உற்பத்தி பண்ற துறை. இந்த துறை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எல்லாமே மெஷின்களை அடிப்படை வை அடிப்படையாக வைத்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுலயுமே இந்த பிரைமரி செக்டார்ல பார்த்த அதே லாஜிக்கை அப்ளை பண்ணி பாருங்க. இந்த மெஷின்ஸ் ஆப்ரேட் பண்றதுக்கு ஏஐ ஆல்காரிதம்ஸ் டெவலப் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? இந்த ஏஐ ஆல்காரிதம்ஸே இந்த மெஷின்ஸ் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணும். அதை மானிட்டர் பண்றதுக்கு நம்ம தான் நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும். இதை வந்து ப்ராக்டிக்கலா ஒரு உதாரணத்தோட சொல்லணும்னா, மேனுஃபேக்சரிங்ல சிஎன்சி லேத்ஸ்னு லேத்துன்னு இருக்கு. C N C computer and numeric control lathe. இந்த சிஎன்சி லேத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுக்குள்ள ரா மெட்டீரியல் மட்டும் கொடுத்துட்டு ஒரு ப்ரோக்ராம் எழுதுனா எழுதி அதில் ஃபீட் பண்ணிட்டா போதும். அந்த ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரா மெட்டீரியலை ட்ரில்லிங், மில்லிங் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணி கடைசியாக ஒரு ஃபைனல் ப்ராடக்ட் மட்டும் நம்ம கையில கொடுக்கும். இதுக்கு அந்த ப்ரோக்ராம் எழுதுறது தான் முக்கியம். அந்த ப்ரோக்ராம் கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா ரா மெட்டீரியல் ஏதாவது எசக்கு பசக்கு ஆகி பிரச்சனை ஆயிரும். அந்த ப்ரோக்ராம் லாங்குவேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாஃப்ட்வேர்ல C C plus plus program மாதிரி இதுவும் ஒரு மாதிரி ஒரு லாங்குவேஜ். இப்போ இந்த சிஎன்சி மெஷின்ல ஒரு ஏஐ அல்காரிதம் ஃபீட் பண்ணி அதுவே ஒரு காம்பனண்ட்டுக்கு ஒரு காம்பனண்ட் டிசைனை ஃபீட் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சிஎன்சி ப்ரோக்ராமையும் எழுதி அந்த ப்ரோக்ராம் அந்த மெஷின்ல அப்ளை பண்ணி அந்த காம்பனண்ட் அதை மேனுஃபேக்சர் பண்ணுதுன்னா என்ன ஆகும்னா, இந்த காம்பனண்ட் மேனுஃபேக்சர் டைம் மேனுஃபேக்சரிங் டைம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பொருளை ரா மெட்டீரியல்லேருந்து ஃபினிஷ்டு ப்ராடக்டாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி இந்த டைம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த குறைஞ்சிச்சுனாலே ப்ராஃபிட், ஓவரால் ப்ராஃபிட் கூட ஆரம்பிக்கும். ஏன்னா மேனுஃபேக்சரிங் துறையிலேயே உங்களுக்கு தெரியும், ஒன்று ரெண்டு காம்பனண்ட்டுக்காக யாரும் பண்ண மாட்டாங்க. மேனுஃபேக்சர் பண்ணுறதுனாலே ஆயிரக்கணக்கான காம்பனன்ட்ஸ் தான். ஒரே பொருளை ஆயிரம் தடவை மேனுஃபேக்சர் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ யூனிட்ஸ் அதிகமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் அதிகமாகும். யூனிட்ஸ் அதிகமாகும் போது டைமும் கம்மியாச்சுன்னா எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட் அதிகமாகும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஏஐ சிஸ்டம்னால இந்த மேனுஃபேக்சரிங் துறைங்கிறது அதோட எஃபிஷியன்சி கூடுறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த A I enabled manufacturing systems develop ஆனா அது ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் செக்டர்ல ஏகப்பட்ட ஸ்டெப்ஸ் இருக்குது. மெட்டல் கேஸ்டிங்ல ஆரம்பிச்சு மெஷினிங், அசம்பிளி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸுக்குமே ஏகப்பட்ட மெஷினரிஸ் இன்வால்வ்டா இருக்கும். எல்லா மெஷின்ஸையுமே ஏஐ எனேபிள் பண்ணோம்னா அந்த ஒவ்வொரு ப்ராசஸ், இண்டிவிஜுவல் ப்ராசஸோட எஃபிஷியன்சி அதிகமாகும். ஸோ ஓவரால் எஃபிஷியன்சி அதிகமாகும் போது இந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரே ஒரு பூமாக அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் டைவர்சிஃபை ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி மாதிரியே பார்த்தோம்னா இருக்கிற இப்ப இருக்கிற வேலை வாய்ப்புகள் குறைந்து இந்த ஏஐ சிஸ்டம் ரிவால்வ் பண்ணி புது வேலை வாய்ப்புகள் உருவாக ஆரம்பிக்கும். Basically A I revolution has just begun. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் போக போக, அதாவது இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ரொம்பவுமே பயங்கரமான ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது. எப்படி இன்டர்நெட் வந்த புதுசுல இருந்து இந்த பத்து பதினஞ்சு வருஷம் ஆஹ் இருபது வருஷமா வந்து இவ்வளவு சேஞ்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரியே ஏஐயால இன்னும் நிறைய மாற்றங்கள் நம்ம பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு தான் சொல்லணும். So let see what happens. எதை எதுவும் அதை பார்த்து பயப்பட தேவையில்லை. ரொம்ப நல்லா தான் மாறப்போகுது. Let's wait and watch. வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி என்னுடைய பார்வையை நான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களுடைய பார்வை இருக்கும், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஐடியாஸ் இதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இதெல்லாம் இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
எனக்கு கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போட வர்றேன். Until then, take care. நன்றி.